நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. நாங்கள் அடிமைகளாக இருந்தும் எம் கடவுளாகிய நீர் எங்களை அடிமைத்தனத்திற்கு கையளிக்கவில்லை என்கிற அற்புதமான அந்த புரிதலை பிள்ளைகள் எடுத்துரைத்து கடவுளை மாட்சிப்படுத்தியதை எஸ்றா நூலிலிருந்து நாம் பெற்று மகிழ்கிறோம். இன்று ஆண்டவருக்கு முன்பாக அந்த நூலின் வார்த்தைகளுக்கு இணங்க அதே இதயத்தோடு, ஆண்டவரே நீர் எங்களை தீமைகளுக்கு கையளிக்கவில்லை என்று நன்றி கூறி அமர்ந்திருக்கும் நாமும் அதே இதய மனப்பாங்குடன் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி.
இன்று பதிலுரை பாடல் தோபித்து நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதிகாரம் 13 இந்த வார்த்தைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. என்றும் வாழும் கடவுள் போற்றி என்கிற வார்த்தை பல்லவியாக அருளப்பட்டிருக்கிறது. இவர் ஏதோ ஒரு சில மக்களுக்காக மட்டுமல்ல, ஒரு சில நாட்களில் மட்டுமல்ல, என்றென்றும் எல்லோருக்காகவும் வாழும் கடவுளாகவே ஆண்டவர் இருக்கிறார். அந்த வாழும் தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி. என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது. அவர் தண்டிக்கிறார், இரக்கம் காட்டுகிறார், பாதாளத்தின் ஆழத்திற்கே தள்ளுகிறார், பேரழிவிலிருந்து மேலே தூக்குகிறார். அவரது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் தன் பிள்ளைகளை காப்பாற்ற, தன் பிள்ளைகளுக்கு தன் திட்டத்தை உணர்த்த அவர் இவ்வாறு செயலாற்றுகிறார். இந்த நல்ல தெய்வத்தினுடைய புகழை அறிக்கையிடுவதும் அவரை மாட்சிப்படுத்துவதும் நம்முடைய கடமை. இதை உணர்ந்து ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி. என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி.
பலருக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, கடவுள் என்னை பார்க்கிறாரா, கடவுள் எனக்கு உதவி செய்வதில்லை என்றெல்லாம் புலம்புகிற மக்கள் மத்தியில் இன்றைய பதிலுரை பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துவது, நீங்கள் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவர்பால் திரும்பி அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகினால் அவர் உங்கள் பால் திரும்புவார். நம் வாழ்க்கையில் கடவுளுடைய கரம் இல்லை என்றால் நாம் நம்முடைய செயல்பாடுகளை அலசி ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகி அவருடைய இரக்கத்தை பெற இப்பொழுது மன்றாடி செபிப்போம்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி. என்றும் வாழும் கடவுள் போற்றி, என்றும் வாழும் கடவுள் போற்றி.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். அவர் உங்களுக்கு செய்துள்ளவற்றை இப்பொழுது எண்ணி பாருங்கள் என்கிற வார்த்தையின்படியாக நாங்கள் நீர் செய்த நன்மைகளை நினைத்து மகிழ்ந்து புகழ்ந்து பாடுகிறோம். நீரே எங்களுக்கு எல்லாமா இருந்திருக்கிறீர். உம்முடைய இரக்க பெருக்கம் எங்களை காத்து வழிநடத்தியது. நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய இரக்கம் எங்களை காத்து வழிநடத்த பலப்படுத்த மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.